தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கு கோடைக்காலம் வெப்பத்தை தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இலவச உதவி பெட்டகம் திறப்பு விழா. சென்னை ஏப்ரல் இருபத்தி ஐந்து சென்னை ஆற்காடு சாலை வளசரவாக்கத்தில் தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கு கோடைக்கால வெப்பத்தை தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இலவச உதவி பெட்டகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தாகத்தை தணிக்க குடிதண்ணீர், உடல் சூட்டை தணிக்க குளிர்ச்சி தரும் மோர், பழங்கள், பசியாற உணவுப் பொட்டலங்கள் என வழங்கப்பட்டன. தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்க நிறுவனரும் தலைவருமான இ வி தருண்ராஜா முதல் இலவச உதவி பெட்டகத்தை தொடங்கி வைத்தார். இத்தொடக்க விழாவில் பொருளாளர் சுப்பிரமணி, வழிகாட்டு குழு தலைவர் பொறியாளர் ஆனந்தராஜ் மற்றும் மாநில நிர்வாகிகள் சூரியபிரகாஷ், குரு செந்தில், ஐயனார் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உடனிருந்தனர். தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்க தலைவர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தது: எங்கள் சங்கமானது வணிகர்களிடையே வியாபாரம் பெருக்கும் நோக்கிலும், ஆன்லைன் வர்த்தகத்தால் பாதிக்கப்படும் வணிகர்களை நேரடி வணிகத்தில் ஈடுபடவும், அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் முதல் குறிக்கோளாக கொண்டுள்ளது. இந்த சங்கம் மூலம் புதிய முயற்சியாக இயன்றதை செய்வோம் இல்லாதோருக்கு என்ற கேப்டனின் குறிக்கோளோடு உதவும் நோக்கில் இலவச உதவி பெட்டகம் அமைத்து அதன் மூலம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் இயங்கும் வண்ணம் இதை வடிவமைத்து இருக்கிறோம். இந்த இலவச உதவி பெட்டகத்தில் நீர், மோர் மட்டுமல்லாது இனி வரும் காலங்களில் புதிய உடைகள், கல்வி பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், விளையாட்டு உபகரணங்கள், குழந்தைகளுக்கு பொம்மைகள் வழங்கப்படும். இதேபோல் ஆலப்பாக்கம் மற்றும் மதுரவாயல் ஆகிய இடங்களிலும் இந்த இலவச உதவி பெட்டகத்தை தொடங்கியிருக்கிறோம். மேலும் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும். நாங்கள் தொடங்கி வைத்த இந்த புதிய முயற்சிக்கு உதவிட விரும்புவோர் இதில் அனைவரின் கரங்கள் இணைந்தால் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். இது தொடர்ந்து நடைபெற சமூக ஆர்வலர்கள், ஈகை செய்வோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்பர் நூற்று பத்தொன்பது ஆற்காடு சாலை, வளசரவாக்கம் சிவன் கோயில் அருகில், ஆலப்பாக்கம் சந்திப்பு V K logistic Jeeva complex அருகில், மதுரவாயல் சுங்கச்சாவடி சர்வீஸ் ரோட் வழி கேப்டன் டிவி ஆகிய இடங்களில் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
அவள்தான் முடிஞ்சிச்சு, நீ வேற அவள்தான்.
ஐயா வணக்கம், நான் தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் இ வி தரன் ராஜா.
நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இவர் வந்து வணிக மேம்பாட்டு சங்கத்தின் பொருளாளர், மாநில பொருளாளர் சுப்பிரமணி, வழிகாட்டு குழு தலைவர் இன்ஜினியர் ஆனந்தராஜ், மாநில நிர்வாகி சூரிய பிரகாஷ், மாநில நிர்வாகி குரு செந்தில், ஐயனார்.
என்ன வேணும்? தண்ணி ஒரு கேன் வேணும். மோரில் காரம்.
எங்கள் சங்கமானது தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம். எங்கள் சங்கமானது தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம். எங்கள் சங்கத்தின் நோக்கமானது ரெஃபரல் பிஸ்னஸ் சொல்லுவாங்க, ஒன் டு ஒன் பிஸ்னஸ். இப்போ ஆன்லைன் வர்த்தகம் எல்லாத்தையும் வந்து வணிகர்களை வந்து சாகடிச்சிட்டு இருக்க டைமில் நாங்கள் ஒன் டு ஒன் பிஸ்னஸ் எங்களை சார்ந்த ஒரு குழுவாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்குள்ளார மட்டும்தான் பிஸ்னஸ் கொடுத்துக்கணும். வணிகம்ன்றது ஆன்லைனை நம்பி பப்ளிக் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்காரையோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ வியாபாரம் நடக்காத காரணத்தினால எங் நாங்கள் ஒரு குழுவாக உருவாக்கியிருக்கோம். ஒரு ஒரு தொழில் சார்ந்தவங்களே ஒரு குழுவாக உருவாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிஸ்னஸ் கொடுத்துக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஃபரல் பிஸ்னஸ் பண்ணணும், ஒன் டு ஒன் பண்ணணும், ஒன் டு சி பண்ணணும், உங்களால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணுங்க அப்படின்ற ஒரு கூட்டு முயற்சியாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சங்கம் இப்போ நல்லபடியாக செயல்பட்டுட்டு இருக்கு. இதை தமிழ்நாடு முழுவதும் எடுத்துகிட்டு போகிறோம். முதல் கட்டமாக சென்னையில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். சென்னையில் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து இரநூறு பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. அடுத்த கட்டமாக நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக போகிறோம். இது முழுக்க முழுக்க வணிகர்களுக்கானது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடுத்த கட்டமாக போகணும், பிஸ்னஸில் வளர்ச்சி அடையணும். சிறு குறு வியாபாரிகள் வளர்ச்சி அடையிறதுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தோட முக்கிய நோக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள ஊக்குவிச்சு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். அதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.